Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு நம்ம ஜெனி வந்து செலியா தயவு செஞ்சு போனை பிக் பண்ண, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே செழியன் ரிப்ளை கொடுக்குறாங்க, பாப்பாவுக்கு பேர் வச்சிட்டியா, உனக்கு இப்போ சந்தோஷமா ஜெனி, உனக்காக நான் எல்லாமே விட்டு கொடுத்தேன், எல்லாமே பண்ணிட்டேன்னு சொல்லும்போது அகைன் கால் பண்ணுறாங்க. இப்போ இன்னும் என்ன வேணும் ஜெனி சொல்லுன்னு சொல்லி கேட்கும்போது செலியா நீ நினைச்சபடி பாப்பாவுக்கு இன்னும் பேர் வைக்கல, நம்ம குடும்பம் எல்லாமே சந்தோஷமாக இருந்து பாப்பாவுக்கு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது இப்போ நடக்கலை, நீ கவலைப்படாமல் இருந்ததும் செழியன் வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற நீ, பாப்பாவுக்கு ஏன் பேர் வைக்கலன்றாங்க. இல்லை அப்பா அம்மா கூட இருந்து சந்தோஷமாக குழந்தைக்கு பேர் வைக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நம்மளே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது மனசுக்கு நிறைவாக பாப்பாவுக்கு பேர் வைக்க முடியாது, ஆன்ட்டி அங்கிள் நீ நான் எல்லாரும் சேர்ந்து பேர் வைக்கணுன்றாங்க. அப்புறம் ஏன் ஜெனி என் மனசை நீ புரிஞ்சுக்கிட்டு இல்லை, எதுக்காக நீ என்னை விட்டு விலகி இருக்கேன்றாங்க. நான் இதுக்கு மட்டும்தான் வந்து சம்மதம் சொன்னேனே தவிர நீ பண்ண தப்பை வந்து என்னால் இன்னமும் மறக்கவும் முடியல, மன்னிக்கவும் முடியல செழியன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஜெனி பேசுகிறத கேட்டு செழியன் பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.